வீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த செந்தாளனுக்கும் அவள் பற்றிய எண்ணம்தான். தன்னை கண்டதும் அவள் விழிகள் விரிந்த விதத்திலும் முகம் மலர்ந்த பாங்கிலும் உதட்டோரத்தில் மெல்லிய முறுவல் அரும்பிற்று. அவள் மீதிருந்த காரணமில்லா கோபம் கூட கரைந்திருந்தது. அது என்ன பார்வை பாக்குறா, கண்ண சிமிட்டாம. தானாக தலைகோத எழுந்த கை தலையில் ஹெல்மெட் இருந்ததில் மீண்டும் பைக் ஹேண்டிலை பற்றிற்று. இத்தனைக்கும் மத்தியிலும் அவள் தோற்றம் அவனை உறுத்தியது. விவசாயம்தான் தொழில். மாமாக்கள் வெளிநாட்டில் இருப்பதால் வாழ்வாதாரத்துக்கு பரவாயில்லை என்றுதான் அறிந்திருந்தான். பார்த்தால் அப்படி தெரியவில்லை. இவள் தன் வீட்டுக்கு பொருந்துவாளா என்கிற பெரும் கேள்வி எழுந்தது. அவன் வீட்டினர் ஏழ்மையில் வாழ்கிறவர்கள் என்று சொல்வதற்கில்லை. ஓயாத உழைப்பு நல்ல நிலையை தந்திருந்தது. என்ன, அதையெல்லாம் நடையுடையில் காட்டுவதில்லை. எப்போதும் ஒரே மாதிரியாகவே இருந்து கொள்வார்கள். அவன் ஒரு ஆசிரியன் என்பதும் ஒரு காரணமாயிற்று. கூடவே கிடைக்கிற லாபங்களை எல்லாம் தோட்டம் துறவு என்று அசையாத சொத்துக்களாகத்தான் மாற்றி வைத்திருந்தார்கள். பகட்டில் பெரிய ஆர்வம் இல்லை. வீடு வந்தவனின் முகத்தில் தெரிந்த சிந்தனை ரேகைகளை பார்த்துவிட்டு, என்ன பூ, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க என்று விசாரித்தார் புவனாம்பிகை.